Welcome back to live guesser. டியரில் கொஞ்சம் நான் ஏமாந்துட்டேன். அதே மாதிரி இந்த டியர் கெஸிங் பார்த்துருந்தீங்கன்னா நான் two D three D up down இந்த நம்பர் நான் எழுதுகிறேன் அப்படின்னா எங்கேருந்து எழுதுறேன்னா இந்த ஃபைலில் இருந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நானாக இந்த நம்பரை எடுத்து கொடுக்குறது கிடையாது, இந்த ஃபைலில் இருந்து உங்களுக்கு கொடுக்க போகிறேன். இப்போ தொள்ளாயிரத்தி அறுபது அப்படின்னு வந்துச்சுன்னா இப்போ நைன் சிக்ஸ் ஃபேமிலியோட டச் நம்பர், அதோட டச் எப்பவுமே நான் ஒவ்வொரு கெஸ்ஸிங் எடுத்தேன்னா டச் நம்பர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நான் கொண்டு வந்து தான் கெஸ்ஸிங் எடுப்பேன். இப்போ நைன் சிக்ஸோட டச் நம்பர் ஒன்று இல்லை ரிப்பீட் வந்தால் ஆறு வரலாம், அதையும் சொல்லிடுறேன். இப்போ செவனோட டச் நம்பர் ஜீரோ அல்லது ஃபோர். இப்போ நம்ம ஃபைலை பார்க்குறப்ப இன்றைக்கி எனக்கு எழுதுறதுக்கு நேரம் கிடையாது, அதனால் நான் உங்களுக்கு டேரெக்டாக வீடியோவாக கொடுத்துட்றேன். உங்கள் செலெக்ஷன் நீங்கள் பண்ணிக்கிங்க. ஓகேயா? கெஸ்ஸிங் இருக்கிறது இன்றைக்கி என்ன நேரம் இருந்தால் தான் என்னால் எழுத முடியும், நேரம் இல்லைன்னா நான் வீடியோவை டேரெக்டாக கொடுத்து விட்ருவேன். இதுதான் நம்ம பாலிசி. அப்போ நைன் சிக்ஸோட ஒன்று செவனோட டச் நம்பர் ஜீரோ ஃபோர் அப்படிங்கிறப்ப முதல் பேஜில் இந்த பத்து அப்படிங்கிற ஒரு நம்பர் இருக்குது. எப்போவுமே பேர் நம்பரை எடு எடுங்க. நான் மேக்ஸிமம் எப்படி பண்ணுவேன்னா இந்த பேருக்கு என்னென்ன பேர் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிப்பேன். இந்த கான்செப்டில் பார்த்தீங்கன்னா இந்த பத்து நூற்றி ஐம்பத்தி ரெண்டு இங்கே இருக்குல்ல, இந்த நம்பருக்கு நான் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் கொடுப்பேன். ஏன்னா நைனோட டச் நம்பர் டூ இருக்குது அப்படிங்கிறனால இப்போ ஜீரோட டச் நம்பர் ஃபோர் அல்லது செவன் வந்துச்சுன்னா இந்த பத்துங்கிற ஒரு நம்பர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்படி இல்லை நைனோட டச் நம்பர் அடுத்த டச் நம்பர் யாருன்னு கேட்டிங்கன்னா டூ அப்படிங்கிற ஒரு டச் நம்பர் இருக்குது. அப்போ இந்த பத்து பதினஞ்சு நூற்றி ஐம்பத்தி ரெண்டு இந்த கான்செப்டில் வரலாம். கிட்டத்தட்ட பதினாலு பேட்ச் இருக்குது, ஒவ்வொரு பேட்சாக மாற்றுறேன். இந்த பத்து பதினஞ்சு நூற்றி ஐம்பத்தி ரெண்டு இதை கொஞ்சம் பார்த்துட்டே வாங்க. அப் டவுன் நம்பர் அப்படின்னா இப்போ அப் டவுன் நம்பர்னால் நானூற்றி இருபத்தி மூணு நானூற்றி எழுபத்தி மூணு கீழே இருக்கா, இது அப் டவுன் நம்பர். டூ டிங்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி நான் சர்ச் பண்ணுறப்ப தனியாக அறுபத்தொன்று வருதுல்ல, அதான் two D number. Two D three D up down இந்த மாதிரி நான் பிரிப்பேன். பிரிக்கிறப்ப நம்ம ஆல் போர்டு சரியாக இருந்துச்சுன்னா அந்த இடத்துல உங்களுக்கு அங்கே வின்னிங் நம்பர் டைரக்ட் அல்லது பாக்ஸில் வரும். இதைத்தான் வந்து நான் உங்களுக்கு எழுதி கொடுக்குறது. இன்னும் லைவ் வீடியோ போடுறப்ப அடுத்தடுத்து மூவ்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். லைவ் வீடியோலாம் எப்படி போடுவேன்னு கேட்டிங்கன்னா அது சொல்லுவாங்கள்ல, அப்படி பெரிய தரையில் வச்சு அழகாக உங்களுக்கு போடுறதுக்கு நான் ஏற்பாடு பண்ணுறேன். அதுக்கு நண்பர்கள் சப்போர்ட் பண்ணும். சப்போர்ட் பண்ணால் நான் வேறு லெவலில் இன்றைக்கி கெஸிங்கெலாம் தரமாக எடுத்து நம்ம அடித்தா வின்னிங் நம்பர் வரணும் அப்படிங்கிற லெவலுக்கு தான் கொண்டு வர அளவுக்கு ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்கேன். அந்த டூ டி பிரிக்கிறதெல்லாம் எப்படின்னா இந்த முப்பத்தி ஏழு அப் டவுன்னா நூற்றி நாற்பத்தாறு தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு. உங்கள் ஆல் போர்டு என்ன, அதுக்குண்டான பேர் எப்படி வரும், எப்படி எடுக்கணும், இதுதான் கான்செப்ட். வேறு ஒன்றுமே அங்கே கிடையாது. இது டேரெக்டாகவோ அல்லது பாக்ஸாகவோ வந்துடும்.
வேறு ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. கெஸிங்கெலாம் ஒன்றும் பெரிய விஷயம்லாம் கிடையாது. நம்ம செலெக்ஷன் பண்ணோம், அவ்வளோதான். நம்ம செலெக்ஷன் பண்ணி கரெக்டாக லாக் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கும் எல்லாருமே இங்கே இருக்கிற எல்லாருமே guesser தான். என்ன அதுக்குண்டான சரியான வழிகாட்டுதல் அப்படின்னு யாருமே இன்னும் வரைக்கும் கொடுக்கல. அந்த ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு கொடுக்குறேன், சரியாக பயன்படுத்திக்கங்க. பயன்படுத்தி சரியாக எடுங்க. மேக்ஸிமம் அன்ஃபேமிலி நம்பர் எடுக்காதீங்க. அன்ஃபேமிலி நம்பர் எடுக்காமல் அழகாக எடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த இரநூத்தி அறுபத்தெட்டுங்கிறது பாக்ஸ் நம்பர் அப்படின்னு கொடுப்பேன். அதாவது நம்ம தொள்ளாயிரத்தி அறுபது சர்ச் பண்ணுறோம் அப்படின்னாக்கும் இது கூட வர்ற அந்த டூ டி த்ரீ டிங்கிறத இது கூட வர்றதை த்ரீ டின்னு தனியாக பிரிப்பேன் நான். இப்போ இரநூத்தி அறுபத்தெட்டு த்ரீ டி லிஸ்ட்டில் எழுதுவேன். நூற்றி பதினாறில் அப் அப் நம்பர் அப்படின்னு எழுதுவேன். நூற்றி தொண்ணூத்தாறு டவுன் நம்பர்னு எழுதுவேன். இப்போ எண்ணூற்றி ஒன்று அப் நம்பர், நானூற்றி அறுபத்தேழு டவுன் நம்பர், த்ரீ டி நம்பரில் முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு. நான் எழுதுறோட கான்செப்டை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும். பதினாலு பேஜும் முடித்தாச்சு. இப்போ இதிலேருந்து கெஸிங் எடுக்க வந்தால் உங்கள் திறமை. இப்போ இதே வீடியோவை நான் போ உங்களுக்கு அப்லோட் பண்ணி விட்டு கிட்டத்தட்ட ஒரு பத்து வாட்டியாக நான் பார்ப்பேன். ஏன்னா எனக்குன்னு ஒரு ஆள் போர்டு இருக்கும்ல. இன்னும் நான் உங்களுக்கு கெஸிங் எதுவுமே நான் சொல்லலை. இப்போ எனக்குன்னு ஒரு ஆள் போர்டு இருக்கும். அப்போ அந்த ஆள் போர்டுக்கு எந்த நம்பரை செட் பண்ணணும், எப்படி வரும் அப்படின்னு எடுக்கிறதுக்கு கிட்டத்தட்ட நான் நோட்டில் எழுதி பார்த்தா தான் தெரியும். ஒரு பத்து ட்ரிக்ஸாக வச்சுருப்பேன். அந்த பத்து ட்ரிக்ஸ்லையும் மேட்ச் பண்ணி எடுத்துகிட்டு நான் போட்டால் ஒரே நம்பர் தான் போடுவேன். நிறையெல்லாம் போட மாட்டேன். ஏன்னா நிறைய போடுறதுக்கு எனக்கு அவசியம் தேவை கிடையாது. எனக்கு கெஸிங் தெரியும். என் கெஸிங்கில் அந்த ஒரு நம்பர் வந்தால் வரட்டும், வரலைன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் மாதம் ஃபுல்லாக போட்டால் கூட எனக்கு ரெண்டாயிரரூவா ஆகாது. ஆனால் மாதத்தில் எத்தனை வின்னிங் என்னால் வாங்க முடியும்? ஆனால் இது வரைக்கும் நான் புக்கிங் போடல அப்படிங்கிறது பெரிய விஷயம். ஏன்னா ஆராய்ச்சி அப்படிங்கிறத இதை முழுசாக கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி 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 வந்திருக்கேன். இனிமேல் நான் போட்டால் தரமாக போடணும். அப்படி அழகாக ஒரு நம்பர் எடுத்து டவுட்டாக இருந்துச்சுன்னா நான் அந்த ஷோ எனக்கு போட வேண்டிய அவசியமே கிடையாது. எனக்கு டவுட்டாக இருக்குப்பா, நான் போட மாட்டேன்ப்பா, எனக்கு அது தேவையில்லைப்பா, இந்த ஷோ எனக்கு டவுட்டாக இருக்குது, தேவையில்லை, க்ளோஸ். இதுதான் முத்து. எனக்கு ஸ்ட்ராங்காக வருதா, ஸ்ட்ராங்காக வந்துச்சுன்னா போடுவேன். எந்த ஷோ ஸ்ட்ராங்காக வருதோ அந்த ஷோ போட்டு எடுத்துகிட்டு போக வேண்டியதானே. எதுக்கு எல்லா ஷோவும் போ என்ன நம்ம என்ன இதாக பண்ணியிருக்கோம், எல்லா ஷோவும் போடணும்னு நமக்கு என்ன தலையெழுத்தா? சரியாக இது இது அருமையான தொழில். அழகாக விளையாட்டு நல்லா சம்பாதிக்கலாம். தேவையில்லாமல் எல்லோரும் வீண் பண்ணியிருக்கீங்க உங்கள் பணத்தை. அதை மட்டும் என்னால் சொல்ல முடியும். Okay, bye.